ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் சில்லி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப்பில் காலிஃப்ளவரை கட் பண்ணி அதை வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு மஞ்சத்தூள், உப்பு கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அந்த காயில் பிடிக்கும். அதனால் உப்பு போட்டு ஒரு 2-3 கொதி நல்லா கொதிக்க விட்டு எடுத்து இறக்கி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் கடலை மாவு, நான் ரஃபாக போட்டிருக்கேன், நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். கடலை மாவு ஒரு கப், எந்த இதில் எடுக்கிறீங்களோ அதே இதில் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு எடுத்திங்கன்னா அரை கப் மைதா, அதுக்கும் கம்மியாக கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அது வந்து அந்த கோட்டிங் வந்து ஒட்டி பிடிக்கும் காலிஃப்ளவரில். அப்புறம் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பஜ்ஜி மாவோட கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் கரைச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த காலிஃப்ளவரை இதை எடுத்து அதில் கோட் பண்ணி நீங்கள் தண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டு உடனே திருப்பிடக்கூடாது. ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்புனிங்கன்னா அழகான காலிஃப்ளவர் சில்லி ரெடி. அப்புறம் இறக்கும்போது கண்டிப்பாக கருவேப்பிலையை போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை கண்டிப்பாக இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.